நம்ம பார்க்க போகிறது மராத்தியர்கள் தொடர்பான முந்தைய ஆண்டு வினாக்கள். கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? சிவாஜி பட்டம் சூட்டிய ஆண்டு ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு. சிவாஜி பட்டம் சூட்டியது ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு. சத்ரபதி சிவாஜியை பற்றி சரியான கூற்று ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலில் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலில் சிவாஜி முகலாயர் முக்கிய துறைமுகமான சூரத் துறைமுகத்தை தாக்கி அதை வந்து சூறையாடினார். ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலில் சிவாஜி முகலாயர்களோட முக்கிய துறைமுகமான சூரத்தை தாக்கி அதை சூறையாடினார். ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி அஞ்சில் புரந்தர் உடன்படிக்கை வந்து சிவாஜிக்கும் ஜெய்சிங்கிற்கும் இடையே நடைபெற்றது. ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி அஞ்சில் புரந்தர் உடன்படிக்கை வந்து சிவாஜிக்கும் சிவாஜிக்கும் ஜெய்சிங்கிற்கும் இடையே நடைபெற்றது. ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலில் சிவாஜி வந்து சத்ரபதியாக ராய்கரில் பட்டம் சூடிக்கொண்டார். ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலில் சிவாஜி வந்து ராய்கரில் சத்ரபதியாக பதவி பட்டம் சூட்டி கொண்டார். சத்ரபதி சிவாஜிக்கு உதவி செய்ய அஷ்டபிரதான் என்ற எட்டு அமைச்சர் குழு இருந்தது. சிவாஜிக்கு உதவி செய்ய அஷ்டபிரதான் என்ற எட்டு அமைச்சர் குழு இருந்தது. புரந்தர் உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்டது ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சில். புரந்தர் உடன்படிக்கை வந்து ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி அஞ்சில். சிவாஜி வந்து சத்ரபதியாக முடிசூட்டு கொண்டது ராஜ்கர். பசைன் ஒப்பந்தம் ஆங்கிலேயருக்கும் யாருக்கும் இடையே ஒப்பந்தமானது? பசைன் ஒப்பந்தம் ஆங்கிலேயருக்கும் யாருக்கும் இடையில நடைபெற்றது? பாஜிராவுக்கும். பசைன் ஒப்பந்தம் ஆங்கிலேயருக்கும் யாருக்கும் இடையேயான ஒப்பந்தம்? பாஜிராவ். பசைன்.